Audio Jungle.
இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்ல நம்ம டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து அப்டேட்டட் வந்து பண்ணுவோம்ல, ஸோ அந்த அப்டேட்டட் வந்து பண்றதுல இப்போ வந்து ஒரு நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான அப்டேட்டும் கூட. அந்த அப்டேட் பத்தின இன்ஃபர்மேஷனை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இது மாதிரி பிஎஃப் அக்கௌண்ட் ரிலேட்டடான எந்த ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷனையும் இமீடியட்டா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Audio Jungle.
கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்ல டேட் ஆஃப் எக்ஸிட் அப்டேட்டட் வந்து பண்றதுல வந்திருக்கிற அந்த புது அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட ஹோம் பேஜை லாகின் பண்ணதுமே இந்த இடத்துல உங்களுக்கு நியூ அப்படின்னு போட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒன்று காமிக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, dear EPF member, kindly mark your exit date within 1 month of leaving the establishment அப்படின்னு ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்திருக்கிற அப்டேட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக நம்ம வந்து மார்க்கெட் சீட் வந்து நம்ம எப்போ அப்டேட் வந்து பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நார்மலாக ஒரு கம்பெனியை விட்டு ரிலீவ் ஆகி குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 மாசமாவது கம்ப்ளீட்டட் ஆயிருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு நான் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் இன்னைக்கு நான் ரிலீவ் ஆகிறேன் அப்படின்னா இன்னைக்கு டேட்ல இருந்து குறைஞ்சபட்சம் ஒரு 60 நாள் நம்ம கம்ப்ளீட்டட் ஆயிருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து அப்டேட்டட் வந்து பண்ண ட்ரை பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து அந்த டேட்டு அப்டேட்டட் வந்து பண்ற இடத்துல அந்த கேலண்டர் ஆப்ஷன் ஓப்பனே ஆகும். இல்லைன்னு வைங்களேன், நமக்கு வந்து அந்த கேலண்டர் ஆப்ஷன் எதுவுமே ஓப்பன் ஆகுது, நம்மளால வந்து டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து அப்டேட்டட் வந்து பண்ண முடியாது. இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த ப்ரொசீஜர். இப்போ வந்து இதுல வந்திருக்கிற அந்த அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இனிமே நீங்க வந்துட்டு 2 மாசம் வரைக்கும் டேட் ஆஃப் எக்ஸிட்டை வந்து அப்டேட்டட் வந்து பண்றதுக்கு வெயிட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. வித்தின் 1 மந்த்லயே நீங்க வந்து உங்களோட டேட் ஆஃப் எக்ஸிட்டை நீங்க ஆன்லைன்ல அப்டேட்டட் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போ வந்திருக்கிற அப்டேட். ஸோ நிறைய கம்பெனில வந்து ஹெச்ஆர் கரெக்டாக வந்து டேட் ஆஃப் எக்ஸிட்டை நம்ம எக்ஸிட் ஆனதுமே கம்பெனி விட்டு ரிலீவ் ஆனதுமே நமக்கு கரெக்டாக அப்டேட் வந்து பண்ணுவாங்க. இன்னும் நிறைய கம்பெனில இன்னைக்கு ரேஞ்சில் நிறைய கம்பெனில அப்டேட்டடே வந்து பண்ண மாட்டாங்க, டேட் ஆஃப் எக்ஸிட் வந்து போட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நம்மளே ஆன்லைன்ல நம்மளோட டேட் ஆஃப் எக்ஸிட்டை வந்து அப்டேட் வந்து பண்ணிக்கலாம். இதை எப்படி அப்டேட் வந்து பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி நிறையவே வீடியோஸ் வந்து பண்ணியிருக்கோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் நிறைய பேருக்கு வந்து தெரியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெயிட்டிங் டைம் 2 மந்த் அப்படிங்கிறத இப்போ கம்மி பண்ணி 1 மந்த் நீங்க ஒரு கம்பெனி விட்டு ரிலீவ் ஆகி குறைஞ்சபட்சம் ஒரு மாசம் கம்ப்ளீட்டட் ஆயிருச்சு அப்படின்னாலே உங்க employer date of exit update வந்து பண்ணல அப்படின்னா அதை நீங்களே ஆன்லைன்ல வந்து அப்டேட் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் இப்போ வந்திருக்கிற அப்டேட். ஸோ இந்த அப்டேட் என்ன பொறுத்தவரையிலே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கம்பெனி விட்டு ரிலீவ் ஆனதுமே நமக்கு ஒரு எமர்ஜென்சி சீக்கிரத்தில் பணத்தை வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இந்த வெயிட்டிங் டைம் 2 மந்த் இருக்கிறதுனால நம்மளால டேட் ஆஃப் எக்ஸிட்டும் அப்டேட் வந்து பண்ண முடியாம கிளைம் பண்ணவும் முடியாம நம்ம திணறுவோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா 1 மந்த்லேயே டேட் ஆஃப் எக்ஸிட் அப்டேட் வந்து பண்ணி நம்மளோட ஃபுல் பிஎஃப் அமௌண்ட்டையும் வித்ட்ராவல் வந்து பண்றதுக்கு இந்த ஒரு ஃபியூச்சர் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அப்டேட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.